காலம் இனி செல்லாது தேவ ஜனமே. கர்த்தராகிய இயேசுவானவர் ரகசிய வருகைக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார். இதோ காலத்தின் கடைசி எல்லா முத்திரைகளும் உடைக்கப்பட்டுள்ளது. நாம் கடைசி முத்திரையின் காலத்தில் இருக்கிறோம். பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்வுகள் எல்லாவற்றையும் கண்கள் பார்த்தும் காதுகள் கேட்டும் நாம் உணர்வடையாமல் இருக்கிறோம். அசட்டையாக இருக்கிறோம். நோவா காலத்தில் எப்படி ஜலப்பிரளயம் வரும் வரைக்கும் பெண் கொண்டு பெண் எடுத்து உண்டும் குடித்தும் இருந்தார்கள், அதே போல் நாம் இப்பொழுதும் இருக்கிறோம். இந்த காரியத்தை சொன்னால் அநேகர் அசட்டை பண்ணி என்ன சொல்லுகிறார்கள்? சேர்த்து வைத்த பணம் பொருள் அதன் பின்னாடியே ஓடுகிறார்கள். எவ்வளவு சொன்னாலும் உணர்வடையாத இருதயங்களே அநேகம் இருக்கிறது. தேவ ஜனமே, பைபிள் தியானிக்கிற ஜனங்களே, இன்னும் காலம் இருக்கிறது, இன்னும் காலம் இருக்கிறது. எதற்காக காலம் இன்னும் நீடித்திருக்கிறது தெரியுமா? கர்த்தராகிய இயேசு நீங்கள் அனைவரும் உணர்வடைந்து அவர் அண்டையில் வரணுங்கிறக்காக தாமதிக்கிறார். நீங்கள் வருகிற அடுத்த நொடி எடுத்துக்கொள்ளப்படணுங்கிறக்காக தாமதிக்கிறார். ஆனால் நாமோ அவர் தாமதிக்கிறார் தாமதிக்கிறார் சொல்லி இன்னும் நாம் அவர் அண்டையில் வராமல் இருக்கிறோம். காலம் செல்லாது, உணர்வடையுங்கள்.